பதிற்று பத்து நம்முடைய பழந்தமிழ் இலக்கியங்களில் ஒரு இலக்கிய நூல். அதாவது சங்க இலக்கியங்கள் என்று நாம் கூறுகின்றோம். அந்த இலக்கியத்தில் எட்டு தொகை நூல்களில் ஒரு தொகை நூல் தான் இந்த பதிற்று பத்து. இது பத்து சேர மன்னர்களை பற்றி பாடுகின்ற நூல். ஆனால் நம்மிடம் இன்று கிடைத்திருப்பது எட்டு சேர மன்னர்களினுடைய வரலாறு. பிறகு எஞ்சியிருக்கக்கூடிய பாடல்களை இதனுடைய இறுதி பகுதியில் இணைத்திருக்கிறார்கள். இப்போ ஒரு கூற்று, இந்த மலையாள இலக்கிய வரலாற்றை படிக்கும் பொழுது அதனுடைய ஆசிரியர் கூறுகின்றார், மலையாளம் என்பது இன்றைய தமிழோடு தொடர்புடைய மொழி அல்ல, அது பழைய தமிழோடு தொடர்புடைய ஒரு மொழி. இத்தகைய இந்த சங்க இலக்கியம்னு சொல்லக்கூடிய இந்த எட்டு தொகை பத்து பாட்டு நூல்களில் இருக்கக்கூடிய மொழிகள் அனைத்துமே, சொற்கள் அனைத்துமே இன்று மலையாளத்தில் பயன்பாட்டில் இருக்கிறது, தமிழகத்தில் தமிழர்களிடம் பயன்பாட்டில் இல்லை என்கிறார். அந்த பழைய தமிழ் என்பது மலையாளத்தோடு தொடர்புடையது, தமிழ்நாட்டு தமிழோடு தொடர்புடையது அல்ல என்கிறார். சரி, சிலப்பதிகாரமாகட்டும். என் கையில் சிலப்பதிகாரம் இருக்கு, இது பதிற்று பத்து. இந்த நூல்களை நீங்கள் அல்லவா தமிழர்களுக்கு முன்பாக நீங்கள் அல்லவா பதிப்பித்து உரை எழுதியிருக்க வேண்டும். இந்த நூலை கற்க வேண்டுமானால் தமிழை கற்று பிறகு தமிழர்களுடைய உரை நூலை கற்றுத்தான் நீங்கள் விளங்கிக் கொள்கிறீர்கள். ஆனால் பழைய தமிழோடு இன்றும் தொடர்பில் இருப்பவர்கள் தமிழ்நாட்டு தமிழர்களும் இலங்கை தமிழர்களும். பழைய தமிழோடு உங்களிடம் அதன் தொடர்ச்சி இருக்கிறதா என்பது என்னுடைய முதல் கேள்வி. பதினான்கு பதிமூன்றாம் நூற்றாண்டில் அதனுடைய தொடர்பு உங்களிடம் முற்றாக அறுந்து விட்டது. வடமொழி கலப்பு மிகுதியாக மணிப்பிரவாள நடையில்தான் இன்றும் நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இருக்க இந்த சங்க இலக்கியங்களை தமிழர்கள் நிகண்டு கொண்டு உணர்ந்து கொள்கிறார்கள் என்று நீங்கள் எப்படி கூற முடியும்? நிகண்டு உங்களுக்குத்தான் தேவைப்படுகிறது. கூடுதலான வேடிக்கை என்னவென்றால், பதினான்காம் நூற்றாண்டுகளுக்கு பிறகு அறுநூறு ஆண்டுகளாக தமிழகத்தில் பல அந்நிய படையெடுப்புகள் நிகழ்ந்தன. ஆனால் அது கேரளாவில் நிகழவில்லை. அந்நிய ஆட்சி நடைபெற்றது, அது கேரளாவில் நிகழவில்லை. அந்நிய குடியேற்றங்கள், ஐந்து மொழி பேசக்கூடிய மக்கள் குடியேறினார்கள் ஐநூறு ஆண்டுகளில். ஆனால் அவ்வாறு கேரளாவில் நிகழவில்லை. இத்தனை காலம் கடந்தும் தமிழர்கள் இன்னும் அந்த பழைய தமிழோடு தொடர்பிலே இருக்கிறார்கள். அதுதான் எனக்கு மிகுந்த வியப்பளிக்கிறது. சங்க இலக்கியங்களை விட்டுவிடுங்கள், அதற்கு பின் உள்ள சிலப்பதிகாரத்தை உங்களால் தமிழ் இல்லாமல் பயில முடியுமா? தமிழர்களுடைய விளக்க உரை இல்லாமல் உங்களால் உணர்ந்து கொள்ள முடியுமா? சிலப்பதிகாரத்திற்கு பிறகு இயற்றப்பட்ட அறநெறி நூல்கள், திருக்குறள் எத்தனை எளிமையான உரைநடையில் இருக்கிறது. அவர்களால் அவற்றை விளங்கிக் கொள்ள முடியுமா? ஆனால் அப்படி இல்லை. நீங்கள் இவைகளை எல்லாம் கற்க வேண்டுமென்றால் தமிழர்களிடம் வந்து தமிழை கற்றுக்கொண்டு பிறகுதான் அவர்களுடைய விளக்க உரைகளை எல்லாம் கற்றுக்கொண்டுதான் விளங்கிக் கொள்கிறீர்கள்.
வியப்பாக இருக்கிறது. பொய் உரைக்கலாம், ஆனால் இவ்வாறான பொய் உரைக்கக்கூடாது. அந்த மலையாள இலக்கிய வரலாற்றை எழுதியிருக்கக்கூடிய அந்த ஆசிரியர் புனைகதைகளையும் கட்டுக்கதைகளையும் ஏராளமாக அவற்றில் எழுதியிருக்கிறார். அவைகள்தான் அங்கு அவர்களுக்கு பாடத்திட்டம். சற்று உண்மையை உரைக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. நன்றி. மீண்டும் தொடர்வோம்.